அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம ஒவ்வொரு இறை தூதர் வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதன் வரிசையில் நம்ம எல்லோருக்கும் ரொம்ப பிரியமான இறை தூதர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்கலாம். இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு மிக அழகிய வரலாறு எனவும் அல்லாஹ்வே வர்ணிக்கிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பேரனும் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகனுமான நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு 12வது அத்தியாயமான சூரத்துல் யூசுப் மட்டுமே போதுமானதாகும். மேலும் யூசுப் நபியின் வரலாற்றினை அழகிய வரலாறு என அல்லாஹ் வர்ணிக்கிறான். அதாவது திருமறையில் 12வது அத்தியாயத்தில் 3வது வசனத்தில், நபியே, இந்த குர்ஆனை உனக்கு அறிவிப்பதன் மூலம் மிக அழகான வரலாற்றை நாம் உமக்கு கூறுகிறோம். இதற்கு முன் நிச்சயமாக நீ அறியாதவராக இருந்தீர். பொறாமை கொண்ட சகோதரர்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தையான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 2 மனைவிகள். யூசுப் நபியும் அவரது ஒரு சகோதரரும் இரண்டாம் தாரத்து குழந்தைகள். மற்ற 10 சகோதரர்களும் முதல் தாரத்து பிள்ளைகள். இதனால் தான் முதல் தாரத்து பிள்ளைகள் இரண்டாம் தாரத்து பிள்ளைகளான யூசுப்பின் மீதும் அவரது சகோதரன் மீதும் பொறாமை கொண்டனர். தங்கள் தந்தை இந்த இருவர் மீதுதான் அதிகம் பாசம் வைத்துள்ளார் என நினைத்து தந்தையின் மீது கோபம் கொண்டனர். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 12வது அத்தியாயத்தில் 8வது வசனத்தில், நாம் ஒரு கூட்டமாக இருந்தும் யூசுப்பும் அவரது சகோதரரும் நம்மை விட நமது தந்தைக்கு மிக விருப்பமாக உள்ளனர். நமது தந்தை நிச்சயமாக பகிரங்கமான வழிகேட்டிலேயே இருக்கிறார் என்று அவரது சகோதரர் கூறுவதை நினைவூட்டுவீராக. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ட கனவு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது சிறு பிரயாணத்தில் 11 நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் தமக்கு பணிவதாக கனவு கண்டார்கள். அந்த கனவை தமது தந்தையிடம் கூறினார்கள். அப்போது உண்மை நிலையை அறிந்த யாக்கூப் நபி அவர்கள், இந்த செய்தினை உன்னது சகோதரர்களிடம் சொல்லாதே என எச்சரித்தார்கள். இந்த கனவின் உண்மை நிலை என்னவெனில், எதிர்காலத்தில் யூசுப் நபி அரசராகவும் அவரது தாயும் தந்தையும் 11 சகோதரர்களும் அவர்களுக்கு கீழ் இருப்பார்கள் என்பதாகும். இதனை அறிந்தால் அந்த சகோதரர்கள் யூசுப் நபிக்கு எதிராக சதி செய்து விடுவார்கள் என்ற அச்சத்தில் இந்த கனவை சகோதரர்களிடம் சொல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தினார்கள். இதை பற்றி அல்லாஹ்